கார்த்திகை வரப்போதில்ல, அதனால இன்னைக்கு வீடு ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க் தான் பார்த்துட்டு இருந்தேன். வீடை ஒதுங்க வச்சுட்டு மாப் போட்டுட்டு வெளியே என்ட்ரன்ஸ் எல்லாம் பேப்பர் மண்ணு கல்லுன்னு கிடந்தது எல்லாத்தையும் கூட்டி வாஷ் பண்ணி விட்டுட்டேன். இருக்கிற பேப்பர் தூசியெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாத மாதிரி தெரியும். ஆனால் இது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் க்ளீன் பண்ணாலுமே இந்த இடம் இப்படி தான் இருக்கும். நம்ம வீட்டுக்கு மேலே மொத்தமாக மூணு ஃப்ளோர் இருக்குது. குட்டீஸ்லாம் மேலே போகும்போது இந்த பேப்பர் இதெல்லாம் போட்டுட்டு போயிடுவாங்க. எப்படி க்ளீன் பண்ணாலுமே இந்த இடத்துல குப்பை சேர்ந்துட்டே தான் இருக்கும். எல்லா ஊர்லேயும் அங்கே மழை பெய்யுது இங்கே மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதுவும் மதுரையிலலாம் ரொம்ப மழை பெஞ்சிட்டே இருக்குன்னு அம்மா கால் பண்ணுறப்பெல்லாம் சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் சென்னையில் மட்டும் மழையே வரலையேன்னு நினச்சேன். ஆனால் இப்போ டிட்வா புயல் சென்னை தான் நெருங்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னடா மழையே வரலையேன்னு பார்த்தேன். இன்னைக்கு காலையிலேருந்தே மேகமாக இருந்தது, மதியத்துலேருந்து மழையும் நல்லா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. லட்சக்குட்டிக்கு இந்த மழைக்கு சூடாக ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்னு நினச்சேன். அவளுக்கு இந்த மடக்கு கொழுக்கட்டைனா ரொம்ப பிடிக்கும். அதனால ஈவினிங் போல மடக்கு கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தேன். இந்த மடக்கு கொழுக்கட்டைக்கு இன்னொரு பேர் பூரண கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊர் சைடில் இது மடக்கு கொழுக்கட்டைன்னு தான் சொல்லுவாங்க. உங்கள் ஊர் சைடில் இது மடக்கு கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்களா இல்லை பூரண கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்களான்னு சொல்லுங்க. இதில் ஸ்டஃபிங்க்கு என்னென்னவோ வச்சு செய்வாங்க. பட் எனக்கு எப்போவுமே கடலைப்பருப்பு ஸ்டஃபிங் தான் பிடிக்கும்.